நம்முடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல பதினாலு பேர் தாங்க வந்துட்டு பங்கு பெற போறாங்க அப்படின்னு அறிவிப்பெல்லாம் வெளிவந்தது. ஆனால் தன்னை உண்மையாக யார் என்பதை நிரூபிப்பதற்காக வாலண்டரியா வந்துட்டு தலையை கொடுத்தவங்க தான், சாரி சாரி பங்கு பெற்றவங்க தான் நம்மளுடைய நமிதா. அப்படி பதினைந்து பேர் வந்துட்டு பிக் பாஸ் செட்டுக்குள்ள முதல் முதல்ல வந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வந்தப்போ நமிதா என்னவோ தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தாங்க இருந்தாங்க. அவ்வளோ எதுக்குங்க நம்மளுடைய ஆர்த்தி, காயத்ரி, ஜூலியானா இவங்க மூணு பேருமே வந்துட்டு கத்தி சண்டைலாம் வந்துட்டு பின்னாடி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அது எதையுமே கவனிக்காம தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பழைய துணி அயன் பண்ணிட்டு இருந்தாங்க நம்மளுடைய நமிதா. இது எல்லாமே வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவ்வளோ எதுக்கு கமலஹாசன் கூட சொன்னார், பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, ஆனால் நீங்க பாட்டு உங்க வேலையை அயன் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நமிதாவை கொஞ்சம் கலாய்ச்சிலாம் இருக்காருங்க. அப்படி நமிதாவை வந்துட்டு காமெடி பீஸா தான் முதல்ல முதல்ல பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் தற்போது நம்மளுடைய நமிதா செய்து கொண்டு வந்திருக்கும் வேலைகள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்னு நெட்டிசன்ஸ் எல்லாமே சமூக வலைதளத்தில் ரொம்பவே ஆக்ரோஷமா மெசேஜ்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தற்போது நமிதாவை பற்றி ஏகப்பட்ட மீம்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நமிதா வந்துட்டு முன்னாடி ஒருத்தவங்களை போக விட்டு அவங்கள பத்தி பின்னாடி தப்பா பேசுறது தான். அதாவது நம்மளுடைய காயத்ரி ரகுராம் மற்றும் ரைசா இவங்க கிட்ட வந்துட்டு நம்மளுடைய நமிதா மற்ற எல்லார பத்தியும் ரொம்பவே தப்பு தப்பா பேசிட்டு அலைகிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு ஜூலி கிட்ட வந்துட்டு நீ கேடினா நான் உன்னை விட பெரிய கேடி அப்படின்ட்டு பயங்கரமா வந்துட்டு பஞ்ச் டைலாக்லாம் விட்டு நமிதாவோட வேற முகத்தை நம்ம பார்த்தோம். எப்பவுமே நமிதா வந்துட்டு நம்ம வேற மாதிரி தான் படத்துல பார்ப்போம். ஆனா வந்துட்டு பிக் பாஸ் செட்டுக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் டெரர் பீஸாலாம் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இப்போ வந்துட்டு நம்மளுடைய நமிதா ரொம்பவே கேவலமானமா நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜூலி கட்டி பிடிக்க போனப்ப போமா போ போ உட்காரு போ போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க பேசுறப்ப வந்துட்டு எல்லார் மனதையும் புண்படுத்தும் விதமாகவே பேசிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு சக்தி கூட இன்னைக்கு எலிமினேஷன் யாராக போறாங்க அப்படின்றது கேட்டப்போ சக்தி வந்துட்டு நமிதா பேரை சொல்லி நமிதா வந்துட்டு இதுக்காக தான் எலிமினேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு ரீசனும் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப நமிதா தான் வந்து அடுத்து எலிமினேஷனா இருப்பாங்களோ அப்படின்ற டவுட் வந்துட்டு தற்போது மக்கள் மனதில் பரவி வந்துட்டு இருக்கு. இந்த டவுட் வந்தாலே போதுங்க, எலிமினேஷனோட லிஸ்ட்ல நம்மளுடைய நமிதா வந்தாலே போதும், கண்டிப்பா அவங்க எலிமினேஷன் ஆகிறதுக்கு பல வகையான சான்ஸ் இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நமிதா வந்து தற்போது யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் திமிரா தான் பேசி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. உணவுக்கான பாயிண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கும் பட்சத்துல நம்மளுடைய நமிதா வந்துட்டு அதிகபட்சமா ஸ்நாக்ஸ், அதாவது பிஸ்கெட்டு, ஜாமு இதுக்கு தான் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்துட்டு சக டீம்மேட்ஸ்க்கு வந்துட்டு சுத்தமா பிடிக்கல. அதனால அதை பற்றியும் பல பேர் வந்துட்டு விமர்சனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ நமிதா தாங்க அடுத்த டார்கெட்டா இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.